ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் மக்களே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரியர் வந்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தா. அப்படி அது வந்து எனக்கு வந்து வந்திருக்குது. ஆனால் என்னால் வந்து இன்றைக்கி வந்து திறந்து காட்ட முடியல மக்களே. நாளை கண்டிப்பாக நான் வந்து திறந்து நான் வீடியோ போட்டுடுறேன், எடுத்து பிரித்து என்னன்னு காட்டிடுறேன். எதுக்காக இந்த வீடியோ இப்போ நான் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்காண்டி நான் வந்துட்டேன் மக்களே. ஏன்னா 4 நாளாக ஒரு வாரமாக வந்து அந்த இது வருது வருதுன்னு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதனால் என்ன ட்ரெஸ்ஸுன்னு தெரில, அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யார் பேரும் தெரில, ஊரும் தெரில, என்னன்னு தெரில, அனுப்பிட்டாரு. ஆனால் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் போயிட்டு எங்கள் அம்மாயி வீட்டில் போய் எடுத்துகிட்டு வரணும். அது அங்கே தான் வந்திருக்குது. நான் பேர் மாறி போயிருக்கும் போல். நான் போய் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்து நான் பார்க்கணும் மக்களே. அது என்ன ட்ரெஸ்ஸா என்னான்னு தெரியல. ட்ரெஸ்ஸுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. கமாண்டில் வந்துருந்துச்சு எனக்கு. லைவ் பேசியிருந்தா கமாண்டில் போட்டிருந்தாங்க ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுன்னு. ஆனால் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி வந்து ஐடி பேர் என்னமோ போட்டிருந்துச்சு. ஐயோ, எனக்கு சொல்ல ஒரு மாதிரியாக இருக்குது மக்களே. அது அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பேர் வச்சுருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பேர் வெடிமுத்து, வெடிமுத்துன்னு வச்சுருந்தாரு ஐடி பேர். ஆனால் ஒரிஜினல் பேர் எனக்கு என்னன்னு தெரியல. ஒரிஜினல் பேர் கேட்டிருந்தேன், ஆனால் சரியாக சொல்லல அவர். ஆனால் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெடிமுத்துன்னு தான் போட்டிருந்துச்சு. ஒருவேளை முத்தோ என்னன்னு தெரியல, ஆனால் வெடிமுத்து அப்படின்னு சொல்லி போட்டிருந்தா. அப்படி என்ன அனுப்பியிருக்காருன்னு தெரியல. எனக்கு ஆவலாக இருக்குது மக்களே. நான் வந்து அது போய் ஓட்டமாக ஓடி போய் நான் எடுத்துகிட்டு வரணும். ஓட்டமாக ஓடி போயிருக்க முடியாது, வண்டியில் தான் போய் ஆகணும். ரொம்ப தூரம் எங்கள் அம்மாச்சி ஊர். அங்கே போய் நான் எடுத்துகிட்டு வரணும் மக்களே. அது என்ன அனுப்பியிருக்காங்க, ஏது அனுப்பியிருக்காங்க எனக்கு தெரியல. மொத மொத வந்திருக்கு எனக்கு. அது என்ன சொல்லுவாங்க, courier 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 மொத மொத வந்திருக்கு மக்கள் எனக்கு. நான் போய் பார்க்க போகிறேன், என்ன அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எனக்கு எப்பா பரவாயில்ல, நமக்காக தான் அனுப்பியிருக்காங்களே. என்னடா தம்பி, நான் போய் பேசாமல் இருடி, நீ வேற ஏன்டி கொடையை வேற கடிச்சிட்டு கிடக்குற? ஏற்கனவே இது ஓட்ட கொடை வேற. ஹேய் இந்தாடே, ஐயோ நான் கட்டி வச்சிருக்கேன் நூலை, அதை போட்டு இழுக்குது பாரு. ஏ மறுக்கி, நீ அடங்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க. பாருங்க மக்களே, இவ வந்து அடங்கவே மாட்டேங்க. ஒரு அவார்டு போட்டிருக்கா பாருங்க. இந்த அவார்டு போட்டவ பாரு அடங்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு அவார்டு மாட்டியிருக்குது தெரியுங்களா கழுத்தில். அதனால பார்த்தீங்கன்னா மக்களே, ஐயோ பேசாமல் இருடி, என்னை பேச விட்றி, ஏன்ட்டு இப்படி பழி பண்ணுற? டா சு சு போங்கிட்டு. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து அவுத்து காட்ட போகிறேன், பிரித்து பிரித்து காட்ட போகிறேன். எப்படின்னு தெரியல. எனக்கு ஃபோட்டோ வேறு அனுப்பியிருந்தான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தான், எங்கள் தம்பி அனுப்பியிருந்தான். அது என்னமோ வந்திருக்குடா பெட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படின்னா வந்திருக்குமோ நிஜமாலுமே? அப்போ நான் போய் பொய்நாச்சியாக தான் இருக்கும், ஏதாவது ஏதாவது அனுப்பி சும்மா சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். இப்போ திடீர்னு வந்திருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்னான்ட்டு நிஜமாலுமே பிரித்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். டண்ட ஐயோ இங்கே பாருங்க மக்களே, என்ன நான் பண்ணுறா பாரு இந்த இவ. ஹேய் என்ன இருக்குது இல்லை பில்லா முளைச்சுக்கு கொடையில். ஆ அங்கே பாரு, போடு அங்கிட்டு. இதை போய் நோண்டிக்கிட்டே இருக்கு பாரு. ஆ நானும் வெயிலுக்கு இதை ஒன்றா வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா போச்சு இதுவும். மக்களே, நான் வந்து பிரிச்சுட்டு காட்டுறேன் மக்களே. டாட்டா பாய். என்னான்னு தெரில, பார்க்கலாம். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் பாருங்கள் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு நான் போடுவேன் வீடியோ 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 அப்படி. சரி ஓகே மக்களே, டாட்டா பாய். இங்கே பாருங்கள், இது பாரு, ஐயோயோ கம்பியவே முழுங்கி போடுவேன்னு நினைக்கிறேன். ஏய் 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 ஏய், இதில் என் சரி ஏன்டா இப்படி போட்டு கடிக்குது? சரி மக்களே, டாட்டா பாய். நான் நெக்ஸ்ட்டு பார்க்குறேன். Tata bye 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 bye.